Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். நீடிய ஆயுள் தரும் ஐந்து முக்கிய பைபிள் வசனங்கள். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். சங்கீதம் 92ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன். நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.